Hi friends, welcome back to Fooddiem channel. இன்றைக்கி 1 kg கல்யாணத்தில் செய்கிற பிரட் அல்வா வந்து நம்ம வீட்டிலேயே எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா ரைட் சைடில் வந்து கார்ட்ஸ் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1 kg bread halwa செய்யறதுக்கு ஒரு ஃபுல் ஸ்வீட் பிரெட் எடுத்திருக்கேன். இது ஒரு 400 கிராம் பிரெட். இது ஓரெல்லாம் நல்லா கட் பண்ணிவிட்டு இது ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ண போகிறோம். இது ஸ்கொயரில் தான் கட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன ஷேப் வேணால் கட் பண்ணிக்கலாம். பட் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது ஈவனாக ஃப்ரை ஆகணும். ஸோ அதனால் நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். ப்ரெட்டோட ஓரம்லாம் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு தவாவில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் சிம்லேயே வச்சுட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பி ஆகிடும். அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா பிரெட் க்ரம்ஸ் வந்து உங்களுக்கு ரெடி. அதே மாதிரி OTG வச்சுருந்திங்கன்னா 180 டிகிரியில் 10 மினிட்ஸ் நீங்கள் வச்சிங்கன்னா நல்லாவே கிறிஸ்பி ஆகிடும். அதை எடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா பிரெட் க்ரம்ஸ் ரெடி. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து இது ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறோம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சம் கடாய் காஞ்சிட்ட அப்புறமா ஒரு அரை லிட்டர் ரிஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். கடலெண்ணெயோ இல்லை வந்து தேங்காய் எண்ணெயோ எதுவுமே இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இந்த ரெசிபிக்கு வந்து ரிஃபைண்ட் ஆயில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். என்னடா ரிஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறாங்களேன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு டெசர்ட். இது ஒரு 20 to 50 கிராம்ஸ்குள்ளே நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ஒன்றும் பெரிய கேலரிலாம் வந்து ஏற போகிறது கிடையாது. ஸோ இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு ஒரு பிரெட் ஸ்கொயர்ஸை நம்ம உள்ளே போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இது வந்து அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும், அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு போடும் போது இப்போ நான் கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சுருக்கேன். பட் அடுத்தடுத்து போடும்போது நீங்கள் போட்ட வேகத்துலேயே அது வந்துட்டு லைட் ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இது வறுக்கும் போது ரொம்ப பிளாக்காக நீங்கள் வறுத்துட்டீங்களோ இல்லை வந்து ரொம்ப டார்க் ப்ரௌனாக நீங்கள் வறுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபுல் ரெசிபியுமே வந்து கசப்பாயிடும். அதை நீங்கள் வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கிட்டு இதை வந்து லைட் ப்ரௌனாக இருக்கும் போதே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதை நீங்கள் வெளியில் எடுத்து வைக்கும் போதே இன்னும் கொஞ்சம் ஒரு ஷேட் கலர் வந்து உங்களுக்கு ப்ரௌனாக ஆகிடும். ஸோ நான் இதில் காட்டுற மாதிரி நீங்கள் அந்த டைமில் எடுத்திங்கனாலே போதும். அங்கங்கே வெள்ளையாக இருக்க பக்கம் மட்டும் திருப்பி போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். இப்போ இது ஆல்மோஸ்ட் டன். இப்போ இதில் நம்ம வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கலர் வரணும், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கலர் வந்துச்சுன்னா தான் கரெக்டு. இப்போ இதை வெளியில் வைக்கும் போதே ஒரு ஷேட் வந்து கலர் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதுக்கு மேலே நீங்கள் ஒரு பிளாக் கலராக நீங்கள் எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ இந்த கலர் வரும்போது நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற எல்லா ப்ரெட்டையும் போட்டு பொரித்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். நான் சொன்ன மாதிரியே போட்டோன்னு ப்ரௌன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து சிம்மில் அடுப்பை வச்சுட்டு மெதுவாக பொரித்து எடுக்கணும். டெய்லி அப்டேட்ஸ் அண்ட் ரெசிபிக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா ப்ரெட்டையும் நம்ம பொரித்து எடுத்தாச்சு. எல்லா சைடும் ஈவனாக ப்ரௌனாக இருந்தால் அல்வாவோட கலர் வந்து அருமையாக வரும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு சாஸ் பேனோ இல்லை வந்து ஒரு பாத்திரமோ எடுத்துக்கோங்க. ஒரு 200 ml தண்ணி ஊற்றிட்டு அது கூடவே வந்து 250 கிராம் சர்க்கரை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். சர்க்கரை வந்து பாகு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். அதுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்க அந்த ப்ரெட்டெல்லாம் இதில் போட போகிறோம். சர்க்கரை நல்லா கரையட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம்.
சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்க ப்ரெட் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். என்னடா சர்க்கரை தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது கூட நம்ம வந்து பால் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதை ஆட் பண்ணிட்ட அப்புறமா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ நீங்கள் காலையில் இதை செய்கிறீங்கன்னா நைட்டு வரைக்கும் ஒரே கன்சிஸ்டன்சிலே இருக்கணும்னா இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய தண்ணி ஊற்றிட்டு அந்த ப்ரெட்டை வந்து ரொம்ப சோக் பண்ணி பண்ணிங்கன்னா ஈவினிங் வரைக்குமோ இல்லை நைட் வரைக்குமோ ஒரே கன்சிஸ்டன்சியில் இது இருக்காது. ஸோ அதனால் இது நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்ஸ் வந்து பர்ஃபெக்ட் மெஷர்மெண்ட்ஸ். நான் இதை ட்ரை பண்ணதுனால சொல்கிறேன். இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ப்ரெட்டு வந்து எல்லா சைடும் அந்த சர்க்கரை பாகில் வந்து கோட் ஆனால் மட்டும் போதும். அதுலேயே வந்து உங்களுக்கு பாதி வந்து நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு 200 ml வந்து பால் ஊற்றிருக்கேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். ஒரு 50% இப்போ வெந்துருச்சு. இப்போ அடுத்து 200 ml பால் இதில் ஊற்றிருக்கேன் நான். இப்போ மொத்தமாக நம்ம 400 ml பால் எடுத்திருக்கோம் 1 கிலோ bread halwa பண்ணுறதுக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து 100 கிராம் கோவா நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 50 கிராம் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட அப்புறமா மீதி இருக்க 50 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு நல்ல கன்சிஸ்டன்சி கொடுக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து அன்ஸ்வீட்டன்டு கோவான்னு கேட்டு வாங்குங்க. மில்கி மிஸ்லேயே வருது. அதையே நீங்கள் வாங்கி இதில் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கோவா பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கண்டென்ஸ் மில்க் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஏற்கனவே நம்ம வந்து 250 கிராம் வந்து சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கோம். கண்டென்ஸ் மில்க்லேயும் சர்க்கரை இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாம் லைட் ப்ரௌன் கலரில் வறுத்து நம்ம போட போகிறோம். வெள்ளரி விதை வந்து bread halwa பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணணும். இது நல்லா லைட் ப்ரௌன் கலராக வறுத்துட்டு அப்புறமா லாஸ்ட்டாக வெள்ளரி விதையை இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரெட் அல்வாவில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து லைட் ப்ரௌன் கலரில் வறுக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வெள்ளரி விதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உடனே வந்து நம்ம பிரெட் அல்வாவில் ஆட் பண்ணிடணும். இந்த பிரெட் அல்வாக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிருக்கேன். இதை நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் வச்சிங்கன்னா bread halwa வந்து ரெடி ஆகிடும். இது செம்ம டேஸ்டியாக இருக்கும். வீட்லேயே ஈஸியாக நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம வந்து இதை அழகாக சர்வ் பண்ணிடலாம். இது ஒரு 10லேருந்து 15 பேர் வரைக்கும் இந்த 1 கிலோ bread halwa வந்துட்டு ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.